கிராமத்துக்கு நடந்தது என்ன?
கன்னி தெல்தோட்ட பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட லிட்டில் வெளி கிராமமே இது. இங்குள்ள சுமார் இருநூறு குடும்பங்கள் பருகுவதற்கு சுத்தமான குடிநீரின்றி ஒரு தசாப்த காலமாக அல்லலுறுகின்றனர். லிட்டில் வெளி கிராமத்தில் வாழும் மக்களுக்கு குடிநீரை விநியோகிப்பதற்காக பல மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாண பணிகளும் முன்னெடுக்கப்பட்டன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி திறந்து வைக்கப்பட்ட குறித்த திட்டம் இன்று இவ்வாறு காட்சியளிக்கின்றது. நீர்வளங்கள் அமைச்சின் ஊடாக தேசிய சமூக நீர்வளங்கள் திணைக்களத்தினால் சுமார் இருநூறு குடும்பங்களை சேர்ந்த மக்களுக்கு நன்மை பயக்கும் நோக்கில் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்படுவதாக அப்போது கூறப்பட்டது. சுமார் ஒரு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட நீர்த்தாங்கையும் குடிநீர் திட்டமும் இதுவரை பயன்படுத்தப்படாத நிலையில் உள்ளமைக்கு பொறுப்பு கூற வேண்டியது யார்?
இந்த ஒரு கோடி முப்பது லட்சம் ரூபா காசு வந்து மண்ணுக்கு மண்ணாக போய்விட்டது. வந்தவர்கள் இது சம்பந்தமான எந்த நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கப்படவில்லை.
மேலே டேங்கி மட்டும் ரெண்டு கட்டுனாங்க. கட்டிட்டு அதுக்கு பிறகு குளம் ஒன்று செய்கிறேன்னு சொல்லி அதை வந்து செஞ்சாங்க. செஞ்சுட்டு இந்த வேலையை அப்படியே நிப்பாட்டியிருக்கிறாங்க. இந்த தண்ணியை திரும்ப இது யார் செஞ்சு தரது? இது.
இந்த ஆற்று தண்ணி அதுதான் குடிச்சு நோய் நோயின்னு ஆஸ்பத்திரி அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. காய்ச்சல் அது இதுமா கிடக்கு.
நாங்கள் இந்த எம்எம் பண்ணுற தண்ணி மேலே மையப்பட்டி சாப்பிட்றதுக்கு அந்த தண்ணிகளை தான், மழை தண்ணியை தான் குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம் இவ்வளோ காலமாக. நாங்களும் செலவழித்தோம், அரசாங்கமும் செலவழிச்சிருக்கு, நிறையா கோடிக்கணக்கில் செலவழிச்சிருக்கு. கிணறு கிணறு வெட்டின வாக்கில் இருக்குது, டேங்க் டேங்க் கட்டின வாக்கில் இருக்குது.
இந்த திட்டத்திற்கு இவ்வாறான நிலை ஏற்பட காரணம் என்ன? தெல்தோட்ட லிட்டில்வெளி கிராமத்தில் வாழும் மக்களுக்கு சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொடுப்பதில் உள்ள தாமதத்தை நிவர்த்திக்க வேண்டியது யார் பொறுப்பு?
கிராமத்துக்கு நடந்தது என்ன?